உலகத்திலே சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் ரெண்டையுமே ஒரே இடத்துல இருந்து பார்க்க முடியும்னா அது கன்னியாகுமரி கடல்ல தான் பார்க்க முடியும். முக்கடல் சங்கமிக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு போகிறவங்க திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் மண்டபத்தையும் பார்க்காம வர மாட்டாங்க. நிறைய தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபத்தை காட்டியிருப்பாங்க. அது என்னென்ன படம் தான் பார்க்க போகிறோம். 1970லேருந்து 2025 வரைக்கும் இங்கே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. கன்னியாகுமரி டூர் பிளான் பண்ணுறீங்கன்னா முதல் பிளேஸாக சன்ரைஸ் வியூ பாயிண்ட் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்துருங்க. சூரியன் உதயமாகும் போது ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க, மக்கள் எல்லாமே கத்துவாங்க, கைதட்டி வரவேற்பாங்க. திருவள்ளுவர் சிலைக்கு இங்கிருந்து எப்படி போகணுங்க பற்றி நான் வீடியோட பின்னாடி சொல்கிறேன். நம்ம சன்ரைஸ் வியூ பாயிண்ட் பார்க்கறது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காந்தி நினைவு மண்டபம் இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு பக்கத்துலேயே கன்னியாகுமரி தேவியம்மன் கோவில் இருக்குது. நீங்கள் கும்பிடுன்னு நினச்சிங்கன்னா அங்கே கும்பிடுங்க. சன்ரைஸ் வியூ பாயிண்ட் பார்க்கக்கூடிய இடத்து பக்கத்தில் 16 தூண் மண்டபம் இருக்குது. இந்த இடத்தையுமே நிறைய படங்களை காட்டியிருப்பாங்க. இப்போ இங்கே எடுத்த படங்களை பற்றி வரிசையாக பார்க்க போகிறோம். வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுகத்துக்கு முன்னாடியே ட்ரோன் ஷாட்டில் அந்த திருவள்ளுவர் சிலை தெரியுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. சிம்பு மஞ்சிமா மோகன் நடிப்பில் வெளியான அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற படத்தில் இருக்கக்கூடிய அவளும் நானும் அப்படிங்கிற பாடல் காட்சியில் இங்கே உள்ள திருவள்ளுவர் சிலை, கடல் பகுதி, சூரியன் உதயமாற காட்சி சொல்லி இந்த இடத்த அழகாக காட்டியிருப்பாங்க. விஜய் நடிப்பில் வெளியான பகவதி படத்தோட டைட்டில் கார்டிலே திருவள்ளுவர் சிலையை காட்டியிருப்பாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் சீன்லையுமே ஒரு சீனில் திருவள்ளுவர் சிலையை காட்டுற மாதிரி எடுத்திருப்பாங்க.
ஜாமீனில் கன்னியாகுமரியில்
ரீசெண்டாக அருண் விஜய் நடிப்பில் வெளியான வணங்கான் படத்தில் வணங்கான் படத்தோட ஹீரோயின் திருவள்ளுவர் சிலை கீழே நின்று தான் டூரிஸ்ட்காரங்களுக்கு திருவள்ளுவரோட புகழ் பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
Is one of the most translated books in the world, just like the Quran and the Bible.
தல அஜித்குமார் அவர்கள் நடித்த அட்டகாசம் படமே இங்கே எடுத்திருக்காங்க. இந்த கல் மண்டபத்துக்குள்ள தான் அஜித்குமார் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலையும் காட்டியிருப்பாங்க. திருவள்ளுவர் சிலைக்கு அந்த காலகட்டங்களில் சாரம் கட்டியிருப்பாங்க. என்னதான் சிலையை நிறுவிட்டாலுமே கடலால் உப்பு காத்திருந்து சிலை சேதப்பட்டுக்கூடாதுன்னு சொல்லி 4 வருஷத்துக்கு ஒருக்கா ரசாயனம் பூசி சிலையை பாதுகாப்பாங்களாம்.
போன்ல குருன்னு சொன்னேன், அடிச்சுக்கிட்டே இருக்கான். எடுப்பேனா?
எடுக்காத எடுக்காத, குரு கிட்ட.
சிம்பு கௌதம் கார்த்தி நடிப்பில் வெளியான 10 தலை படத்தில் நிறைய சீனில் பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலை தெரியுற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஒரு சீனில் பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலை தெரியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்லையும் காட்டியிருப்பாங்க.
विजय पार्टी की तरफ से टी राजन उम्मीदवार।
ஆனந்தி நடிப்பில் வெளியான கயல் படத்தில் கடல் உள்வாங்குற சீன் இந்த இடத்தெல்லாம் ரொம்ப அழகாகவே காட்டியிருப்பாங்க. கடைசியாக சுனாமி வந்து திருவள்ளுவர் சிலைக்கு மேலே ஓடி வர மாதிரியும் காட்டியிருப்பாங்க. சூர்யா நடிப்பில் வெளியான காதலை நிம்மதி படத்தில் 2 பாடல்கள் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. விதவிதமாக சோப்பு சிப்பு கண்ணாடிங்க பாடல் காட்சியில் ஒரு சீனில் காந்தி மண்டபத்துக்கு முன்னாடி தான் டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அடுத்த செகண்டில் கல் மண்டபம் பேக்ரவுண்டில் விவேகானந்தர் பாறை தெரியும் மாதிரி எடுத்திருப்பாங்க.
ராமன் தேடிய சீதை படத்தில் படத்தோட செகண்ட் ஹீரோ ரன்னிங் ஓடி வின் பண்ணிட்டு பிரைஸ் வாங்காண்டி ஸ்டேஜ் ஏறுவார். பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலை மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. 2000க்கு முன்னாடி இங்கே விவேகானந்தர் பாறை மட்டும்தான் இருந்திருக்கு. திருவள்ளுவர் சிலை 2000 ஆண்டு தான் ஓப்பன் பண்ணிக்காங்க. அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை தெரியாமல் தான் எடுத்திருப்பாங்க. 2000க்கு ஆண்டுக்கு பின்னாடி எடுக்கப்பட்ட படங்கள் மட்டும்தான் திருவள்ளுவர் சிலை தெரிஞ்ச மாதிரி சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. விஜய் சேதுபதி கிருஷ்ணா நடிப்பில் வெளியான வன்மம் படத்தில் கூடிய ஒரு பாடல் காட்சி kanniyakumari குமரிமுனையில் தான் எடுத்திருப்பாங்க. கமலஹாசன் ரேவதி நடிப்பில் வெளியான புன்னகை மன்னன் படத்தில் வரக்கூடிய கவிதை கேளுங்கள் அப்படிங்கிற பாடலில் ஒரே ஒரு சீன் kanniyakumari பீச்சில் எடுத்திருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 2 படங்கள் குமரிமுனையில் எடுத்திருக்காங்க. ராஜ்யம் படத்தில் வரக்கூடிய தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன் அப்படிங்கிற பாடல் காட்சி முழுக்கவே kanniyakumari குமரிமுனை பாயிண்டில் எடுத்திருப்பாங்க. பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலை எல்லாமே தெரிஞ்ச மாதிரி எடுத்திருப்பாங்க. விஜயகாந்த் பானுப்பிரியா நடிப்பில் வெளியான சிறையில் பூத்த சின்னமலர் அப்படிங்கிற படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் காட்சியுமே kanniyakumari குமரிமுனையில் தான் எடுத்திருப்பாங்க. மோகன் அம்பிகா சிவகுமார் நடிப்பில் வெளியான நான் பாடும் பாடல் அப்படிங்கிற படத்தில் நிறைய சீன் kanniyakumariயில் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் ஒரு சீன் இந்த kanniyakumari கடலை காட்டியிருப்பாங்க. பேக்ரவுண்டில் விவேகானந்தர் பாறை தெரியும் மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. முரளி லைலா நடிப்பில் வெளியான காமராஜ் படத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன கண்ணுக்குள்ளேங்க அப்படிங்கிற பாடல் காட்சியுமே 16 தூண் மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க.
கடல்களும் மோதும் மலைக்கு உன் பேரை வைத்து.
மோகன் நதியா நடிப்பில் வெளியான உயிரே உனக்காக படத்தில் இருக்கக்கூடிய பன்னீரில் நனைந்த பூக்கள் அப்படிங்கிற பாடல் காட்சியில் ஒரு சீனில் இந்த கோயில் பக்கத்தில் கூடிய ஆர்ச்சு, அப்புறம் சன்ரைஸ் பார்க்கக்கூடிய இடம், கல் மண்டபம், பேக்ரவுண்டில் விவேகானந்த பாறைன்னு சொல்லி இந்த இடத்த ரொம்ப அழகாகவே காட்டியிருப்பாங்க. மிருதங்க சக்கரவர்த்தி படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஆஸ்தான வித்தவான் பட்டம் கொடுப்பாங்க. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கக்கூடிய இடத்து பக்கத்தில் கூடிய ஆர்ச்சு, பேக்ரவுண்டு விவேகானந்த பாறைன்னு சொல்லி இந்த இடத்தையும் நல்லா காட்டியிருப்பாங்க. 1974 கமலஹாசன் நடிப்பில் வெளியான kanniyakumari படத்தில் எல்லா சீனுமே பார்த்தீங்கன்னா அந்த kanniyakumari பீச்சில் தான் எடுத்திருப்பாங்க. படத்தோட ஆரம்ப கட்ட காட்சியிலிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த இடத்த தான் சுற்றி சுற்றி காட்டியிருப்பாங்க. ஒன்று எங்கள் ஜாதி அப்படிங்கிற படத்தில் ராமராஜன் அவர்கள் விவேகானந்தர் பாறைக்கும் குமரிமுனைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் போட்டிங்கில் நிற்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஹீரோயின் கூட பேசுகிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. kanniyakumari படத்திலே ஒரு சீனில் விவேகானந்தர் சிலையுமே காட்டியிருப்பாங்க.
Sisters and brothers of America, it fills
Suresh Gopi நடிப்பில் வெளியான kanniyakumari எக்ஸ்பிரஸ் படத்தில் நிறைய சீனில் இந்த குமரி முனை பாயிண்டை காட்டியிருப்பாங்க. பேக்ரவுண்டில் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறைலாம் தெரியுது மாதிரியும் சீன்ஸ் எடுத்திருப்பாங்க.
ரீசெண்டாக மலையாளத்தில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான ரெக்க சித்திரங்க படத்தில் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் திருவள்ளுவர் சிலை பேக்ரவுண்டில் தெரியுது மாதிரி தான் அங்கே என்னென்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ வந்து எனக்கு கரெக்டாக கிடைக்கல. இருந்தாலும் லைட்டாக ஒரு கிடைச்ச வீடியோ போட்டிருக்கேன். இந்த படம் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்க நினச்சிங்கன்னா பாருங்கள்.
தான் அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தா.
காதலிக்க இடம் வேண்டும் அப்படிங்கிற மலையாள டப்பிங் படத்தில் அவங்க ஹீரோவும் ஹீரோயினும் இந்த கல்மண்டபத்தில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
காதல் இதுதானா?
கதையுதிர்கையில்
1970ல் சிவகுமார் நடிப்பில் வெளியான திருமலை தென்குமரி படத்தில் படம் முழுக்கவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. திருத்தணி கோயில், குருவாயூர் கோயில்னு சொல்லி கடைசியாக படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில் அவங்க kanniyakumari தான் வருவாங்க. அதை எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. கடைசியாக அவங்க விவேகானந்தர் பாறைக்கெல்லாம் போவாங்க.
காவியம் பாடுதம்மா.
வினய் நடிப்பில் வெளியான ஆயிரத்தில் இருவர் படத்தில் அவருடைய பிளாஷ்பேக் சீன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சூரியன் உதயமாற காட்சி காந்தி நினைவு மண்டபத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் பக்கத்துலேயே பார்க்க போகிறோம். இதில் பக்கத்துலேயே பார்க்கறதுக்கு நம்ம போட்டிங் மூலம் தான் போக முடியும். காலையில் 9 மணிக்கெலாம் நாங்கள் போகும்போதே போட்டிங் போகிற இடத்துல டிக்கெட் வாங்குறதுக்கு பயங்கர கூட்டமாக இருந்தது. ஒரு ஆளுக்கு 75 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. நான் கடைசியாக 2005 ஸ்கூலில் படிக்கும்போது கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போது டிக்கெட் 5 ரூபா வாங்கியிருந்தாங்க. எனக்கு இன்ன வரைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் கூட்டம் இருக்குன்னு பார்த்தா டிக்கெட் எடுத்த பிறகுமே கூட்டமாக இருந்தது. மொத்தமாக 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும் போட்டிங்கில் போகிறதுக்கு. நம்ம வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். 1.5 மணி நேரம் காத்திருப்பு பிறகு போட் பக்கத்தில் வந்தாச்சு. ஒரு லைஃப் ஜாக்கெட் கொடுத்தாங்க. அதை வியர் பண்ணிவிட்டு நம்ம போட்டில் ஏறிட வேண்டியதான். அங்கே போய் இறங்கினோடனே முத முறையாக விவேகானந்தர் பாறையை தான் பார்க்க போவோம். விவேகானந்தர் பாறைக்குமே தனியாக 30 ரூபா டிக்கெட் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். அங்கே செருப்பு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், நம்ம ஃப்ரீயாகவே வச்சுக்கலாம். அந்த ஸ்டாண்டில் செருப்பை வச்சுட்டு வெறுங்காலில் தான் அங்கே நடக்கணும். இந்த வீடியோ நான் எடுத்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் போயிருந்த டைமில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் மோடி அவர்கள் வந்துட்டு போயிருந்தாங்க. இங்கே தியான மண்டபம் இருக்குது. அந்த தியான மண்டபத்தில் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணாங்க 3 நாள் தங்கியிருந்து. நாங்கள் போயிருந்த டைமில் விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில கண்ணாடி பாலம் போட்டுட்டு இருந்தாங்க. அது இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் ஓப்பன் பண்ணாதனால எங்களை திருவள்ளுவர் சிலை லாங்கில் இருந்து தான் பார்க்க முடிஞ்சது. யாரையுமே அங்கே போக அனுமதிக்கலை.
அவன் இல்லாத இடத்துக்கு போக எத்தனை போலீஸ் நின்றுப்பான். ஆமாண்ணா, ஃபுல்லாக போலீஸாக நின்றுப்பானா? ஃபுல்லாக இங்கே கூட உட்காந்துருப்பான் ஃபுல்லாக.
ஆமாம், விவேகானந்தர் பாறை பக்கத்தில் ஒரு சின்ன தொட்டி மாதிரி ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல நிறைய மீன்கள் இருந்தது. kanniyakumari க்கு டூர் பிளான் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு அடுத்தபடியாக kanniyakumari உள்ள மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் போங்க.